மன்னார் மாவட்டம் உல்லாச பயணத்துறைக்கு முக்கியமான பல வளங்களை கொண்டு காணப்படுகிறது. அந்த வகையில் சுற்றுச்சூழலுடன் இணைந்த வகையிலே நீண்ட இந்தியா இலங்கை பாக்கு நீரிணை பகுதியிலே ராமர் அணை என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதிகளிலே ஆறு மணல் திட்டு இலங்கைக்குரியதாக காணப்படுகிறது. அந்த மணல் திட்டுக்களை இந்தியா பகுதியில் உள்ள மணல் திட்டுக்களை இந்தியா சுற்றுலா பயணிகள் பார்த்து வருவது போல் இலங்கைக்கு வருகின்ற உல்லாச பயணிகளும் தாங்கள் அந்த இலங்கைக்கு சொந்தமான அந்த ஆறு மணல் திட்டுக்களையும் பார்க்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை முன்வைத்ததன் பிரகாரம் தற்பொழுது பாதுகாப்பு அமைச்சினால் மணல் திட்டுக்களை சென்று பார்த்துவதற்குரிய அனுமதி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. பல முதலீட்டாளர்களும் தற்பொழுது இப்போ படகினை கொள்வனவு செய்து தற்பொழுது போக்குவரத்துக்காக தயாராக இருக்கிறார்கள். எனவே அவர்களோடு இணைந்த வகையிலே ஒரு கூட்டம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த கூ அதன் அந்த கூட்டத்தின் பின்னர் மன்னார் பாக்கு நீரில் உள்ள இலங்கைக்கு சொந்தமான அந்த ஆறு மணல் திட்டுகளிலும் போய் சென்று பார்த்து வருவதற்குரிய ஏற்பாடுகள் மிக விரைவிலே ஆரம்பிக்கப்பட இருக்கிறது.